அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த வீடியோ போடுறது என்ன காரணம்னா, சில சைத்தான்களுக்கோசரம் இந்த வீடியோ போடுறேன். அதாவது எந்த மாதிரி சைத்தான்னா, இந்த நாட்டில் கடவுளே இல்லை அப்படின்ற சொல்கிற சைத்தான்களுக்கோசரம் இந்த வீடியோ போடுறேன். நான் என்ன கேட்குறேன்னா, கடவுள் இல்லைன்னு சொல்கிற அவங்களுக்கெல்லாம் நான் கேட்டுக்கிறேன், கடவுள் இல்லைன்னா காலமுறை சூரியன் உதயறதுக்கு யார் காரணம்? நைட்டு சந்திரன் தெரியறதுக்கு யார் காரணம்? மழை மின்னல் பெய்யறதுக்கு யார் காரணம்? உங்கள் அம்மா வயிற்றுல சிசுவாக இருக்கும் போது நம்மளை வளர்ப்பது யார்? செடி கொடி இதை வளர்ப்பது யார்? அப்ப யாரோ ஒருவன் இருக்கான், அவன் யார்? அவன் ஒருவனே இறைவன் அப்படி என்று எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிங்கும்போது சில சைத்தான்கள், அது முக்கியமாக அந்த தமிழ்நாட்டில் கடவுளே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி ஓட்டுக்கோசரம் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு மதத்தை மட்டும் புண்படுத்துகிற மாதிரி நினச்சி அவங்க சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, கடவுள் எல்லாம் ஒருவனே. ஒரு பக்கம் முஸ்லீம் வந்து அல்லாஹ் அப்படின்று சொல்கிறாங்க, ஒரு பக்கம் கிறிஸ்டின் வந்து இயேசுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாமே கடவுள் இருக்குன்னு நாம் எல்லாம் இருக்கிறோம், ஒன்றா தான் இருக்கிறோம், கடவுளை நம்புகிறோம். அதாவது இந்துக்கள் என்னன்னா பொதுவாக கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுள் ஒருவர் இல்லை, எல்லா இடத்துலையும். அதாவது நம்ம விடுற மூச்சு காற்று கூட கடவுள் தான். ஒரு ஒரு நாள் நம்ம சுவாசிக்கிறோம்ல, அந்த காற்று கடவுள். நம்ம கோயிலுக்கு போனாலும் சரி, இல்லை இந்தாண்டா பார்த்தீங்கன்னா முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, தீபம் ஏற்றுறோம். அதோட காரணம் என்ன? ஜோதி, நெருப்பு. நெருப்பு தான் கடவுள் அப்படின்னு நமக்கு உணர்றதுக்கு தான் தீபம் ஏற்றுறோம். இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த தீபத்தை ஏத்துறதுக்கே தடை. அப்படிப்பட்ட அரசு ஓட்டு வங்கிக்கு யோசனம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடவுளே இல்லைன்னு சொல்கிறான்னா, இப்போ என்ன மட்டும் சொல்லலை, அவன் உங்கள் கடவுளை எல்லா கடவுளையும் சேர்த்து சொல்கிறான். அப்படி சொல்கிறவனுக்கு நாம் தயவு செய்து ஓட்டு வந்து போடக்கூடாது. கடவுள் மறுபடியும் எவன் பேசுகிறானோ அவனுக்கு ஓட்டு தமிழ்நாட்டில் போடக்கூடாது. அது சைத்தானோட ஆதிக்கம், சைத்தான் பிள்ளைகள். அதனால்.